வணக்கம் dpk talks. போன வருடத்திலேயே ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் lubber panthu திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்த தினேஷ் அவங்களோட மனைவியாக நடித்த நடிகை தான் swasika அவங்க. swasika அவங்கள தான் nee nan kadhal சீரியலில் லீட் ஹீரோவாக நடிக்கிற prem jacob அவர்கள் காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காரு. இவங்களோட திருமணம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நடந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி தான் இந்த ஆண்டு இவங்க இன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க. அந்த திருமண புகைப்படத்தை தான் prem jacob swasika இருவருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. prem jacob swasika இருவருமே தங்களோட திருமண புகைப்படங்களை இப்போ வரைக்குமே ஷேர் பண்ணதில்லை. இப்போது முதன்முறையாக ரசிகர்களுக்கு தங்களோட திருமண புகைப்படத்தை ஷேர் பண்ணி, ஒரு வருடம் ஆயிடுச்சு, உன்னோட சந்தோஷம், காதல், இன்பம் எல்லாமே என்னோட இருந்திருக்கு, ஒவ்வொரு நொடியுமே உன்னோட காதல் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது, இது இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டுருக்கு, ஹாப்பி ஃபஸ்ட் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லி இருவருமே ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த திருமண புகைப்படங்களை. இந்த ஜோடிக்கு எங்களோட dpk talk சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் swasika prem jacob ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.